ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல்லைக்கானை கிளிக் பண்ணிடுங்க நிலம் விற்பனைக்கு இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் அயலூர் அருகில் அமைந்துள்ளது நல்ல செம்மன் பூமி நிறைந்த பகுதிங்க விவசாயத்திற்கு ஏற்ற இடம் இந்த இடத்திற்கென்று தனி வழியாக விசாலமான மண்பாதை வசதி உள்ளது மொத்தமாக நாலு ஏக்கர் நிலம் விற்பனைக்கு உள்ளது ஒரு ஏக்கரின் விலை பனிரெண்டு லட்சம் மட்டுமே இந்த விலை நிகழ்ச்சி தான் உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு சிறிது விலை குறித்தும் பேசிக்கலாம் இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேவில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ